Hello guys, good morning. Again நான் தான் நானும் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உணர்வுகளும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோவில் வந்து பெருசாக அடுத்தடுத்த லெவல்கள்லாம் நிறையா அக்யூரசி கொடுக்க போகிறோம். அது நீங்கள் பண்ணுற லைக்கில் நீங்கள் பண்ணுற கமெண்ட்லேயும் தான் இருக்குது. ஸோ அதுதான் நமக்கு மோட்டிவாகவும் இருக்கும். எனிஹோ, இன்றைக்கி 15th October புதன்கிழமை இல்லையா? ஸோ நாளைக்கு தேர்ஸ்டே எக்ஸ்பைரி சென்செக்ஸோடது. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் போகலாம். அந்த வகையில் நாஸ்டாக் ஃபஸ்ட்டு. நாஸ்டாக் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஒரு பெரிய இறக்கத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அந்த 50%க்கு மேலே அவனால் கன்சிஸ்டன்சியாக போக முடியல. ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு வண்டி. ஸோ அடுத்த லெவலில் வந்து 24,720 to 24,850 அந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து நாஸ்டாக் மேல் நோக்கி போகும். அப்படி நாஸ்டாக் மேல் நோக்கி போனால் தான் ஐடி செக்டரும் மேல் நோக்கி போகும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நாஸ்டாக் வந்து மிடில் நிற்கிது. டவுனில் போகிறதா அப்பில் போகிறதா அப்படிங்கிற டவுட்டில் நிற்கிது. பார்க்கலாம். ஒன்ஸ் இன்கேஸ் 24,602 உடச்சிட்டாங்க அப்படின்னா ஃபர்தர் ஃபால் வந்துடும். அதே மாதிரி 824க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஃபர்தர் அப்பில் வந்துடும். டவ் ஜோன்ஸ் அந்த பழைய சேனலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பழைய சேனலுக்குள்ளே வந்துட்டாங்க. அதே மாதிரி 46,360க்கு மேலே ட்ராவல் கொடுக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். இப்போது ஆல்மோஸ்ட் அது கிட்டக்க வந்துட்டாங்க. அதாவது 350க்கு மேலே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு சஸ்டெயின் பண்ண பட்சத்தில் இதை அந்த ஹோல்டு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஷியோராக வந்து 46,000 47,000 வரைக்கும் போயிடும். மேலே வந்து 46,975, அதாவது 47,000 ரவுண்ட் ஃபிகர் அதை நோக்கி ட்ராவல் பண்ணிடும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தர் வந்து மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ நிஃப்டிக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, 16 அக்டோபருக்குள்ளே 25,450 to 500 அந்த ரேஞ்சு ரீச் பண்ணணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் லாஸ்ட் நாள் இல்லையா? ஸோ அந்த 2 டேஸ்க்குள்ளே அதை ரீச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத முன்னாடியே பதிவு சொல்லிட்டோம். அதாவது 20 டேஸ்க்கு முன்னாடி சொல்லிட்டோம் நம்ம இந்த ரேஞ்சுக்கிட்ட வருவாங்க அப்படின்னு. Sorry guys. So இன்றைக்கி என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி ஒரு கேப் அப்பு கிடைக்கும். வெறித்தனமான ஒரு கேப் அப்பு, ஒரு more than 70 to 80 points அதுக்கு மேலேயே கிடைக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு கேப்பை பயன்படுத்தி ஃபர்தர் மேலே போகிறாங்களா இல்லையாங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ இவங்க மேலேயே சஸ்டைன் பண்ணணும். அதாவது 24,000 25,200க்கு மேலே சஸ்டைன் கொடுத்தா மட்டும்தான்.